நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவும் கல்ஃப் நாடுமான ஓமனும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில மாதத்தில் ஒரு முக்கியமான வர்த்தக ஒப்பந்தம் வந்து போடுவாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்து வந்திருக்கு நண்பர்களே. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வர்த்தக ஒப்பந்தம் வந்து வந்ததே ஆனால் அது இந்தியாவுக்கு வந்து கல்ஃபில் ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் வந்துட்டு ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ இந்தியாவுக்கும் கல்ஃபுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ட்ரேட் வந்து தொடர்ச்சி அதிகமாக வந்துட்டு இருக்கு. இந்தியாவுக்கும் ஓமனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்ராக்சிமேட்லி பதிமூணு பில்லியன் டாலர் வந்துட்டு இருக்கு. இப்போ அந்த இது வந்து இன்னமும் அதிகமாக்குவதற்கான முயற்சியில் இரு நாடுகளும் வந்துட்டு ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்தியா வந்து ஓமன்லேருந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அலுமினியம், காப்பர், அப்புறம் பெட்ரோகெமிக்கல்ஸ் இதெல்லாம் வந்துட்டு இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த அக்ரிமெண்ட் வந்ததற்கப்புறம் இதன் மீது போடக்கூடிய அந்த இறக்குமதி வரி வந்து குறையும், இந்தியா வந்து குறைப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. அதேமாதிரி நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜுவல்ஸு, அப்புறம் வந்து ஜெம்ஸ், அப்புறம் நகை சார்ந்த அந்த விஷயங்கள், ஸோ அதுக்கடுத்து வந்து அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் வந்து ஓமனுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ இதன் மீது ஓமன் நாடு போடக்கூடிய அந்த இறக்குமதி வரியை வந்துட்டு அவங்க குறைப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு கம்ப்ளீட் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்துட்டு கிடையாது. ரெண்டு நாட்டுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி வரிகளை வந்துட்டு குறைக்கிறாங்க ஒரு சில பொருட்களுக்கு. ஸோ இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் நம்மளுக்கு இந்த டீல்னால வந்து என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வந்து கல்ஃபில் ரொம்ப ஒரு பதற்றமான சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. பாதுகாப்பாக வந்துட்டு வர்த்தக கப்பலை ஈஸியாக கொண்டு போக முடியல. ஹவுதீஸ் வந்து தாக்குதல் நிகழ்த்துறாங்க. ஈரான் வந்து திடீர்னு ஒரு அக்ரெசிவ் மோடுக்கு போயிட்டாங்கன்னா நிலைமை மாறும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த வர்த்தக ஒப்பந்தம் நம்ம போடுறதுனால ஓமனினுடைய ஒரு சில எக்ஸ்க்ளூசிவ் ட்ரேட் ரூட்ஸை வந்துட்டு நம்ம அக்சஸ் பண்ண முடியும். நம்ம வந்து அவங்க நாட்டுக்கு வந்துட்டு நம்ம ஷிப்மெண்ட் பண்ணுறோம், செய்யக்கூடிய அந்த காரியங்கள்னால வந்து நம்மளுடைய வர்த்தக கப்பல் வந்துட்டு அந்த பாதையில் வந்துட்டு போக முடியும். ஸோ இது வந்து நம்மளுடைய ட்ரேடுக்கு ஒரு சேஃப்டியை ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸில் வந்துட்டு கொடுக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சிலோட நம்ம வந்து ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை போடுவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். இந்த கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சிலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா Bahrain, Kuwait, Qatar, Saudi Arabia, Emirates, அப்புறம் ஓமன், இந்த ஆறு நாடுகள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஓமனோட வந்துட்டு இப்படி ஒரு நம்ம டீல் போடுறோம். ஆல்ரெடி எமிரேட்ஸோட வந்துட்டு ஒரு எக்கானமிக் அக்ரிமெண்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் ஒட்டுமொத்தமாக கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சில் வந்து இந்தியாவோட ஒரு டீல் போடுவதற்கு, ஒரு டீல் ஒரு ஒப்பந்தம் வந்துட்டு போடுவதற்கு கொஞ்சம் தயாராவாங்க. இப்போ வந்து அந்த ப்ராக்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கு இந்தியாவுக்கும் கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சிலுக்கும் இடையில. ஆனால் பாகிஸ்தானும் சீனாவும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட்டை ஜிசிசியோட போடுவதற்கு ரொம்ப தீவிரம் காமிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம இப்படி இன்னொரு கல்ஃப் கண்ட்ரியோட ஒரு ஆக்டிவாக ட்ரேட் பண்ணுறது, ஒரு டீல் வர்றது நம்மளுக்கு கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சிலில் ஒரு சிறப்பு இடத்த வந்துட்டு கொடுக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இப்படி இந்த இந்தியா ஓமன் ட்ரேட் டீல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய விஷயமா வந்துட்டு பார்க்கப்படுது. அது வந்து சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு செட்பேக்கை, ஒரு பொறாமையை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சில விமர்சகர்கள் வந்துட்டு சொல்கிறாங்க. இந்தியா வந்து கல்ஃபில் பெரிய அளவுக்கு வந்துட்டு ஒரு ஆளுமையாக ஒரு பெரிய ஒரு ட்ரேட் பார்ட்னராக மாறுவது சீனாவுக்கும் ஆப்வியஸ்லி வந்துட்டு பிடிக்கல. அவங்க வந்து ஏசியாவில் அவங்க தான் ஒரு முக்கியமான ஆளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வளர்ச்சிக்கான எல்லா வேலைகளையுமே தொடர்ச்சியாக வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம் நண்பர்களே. சரி, இப்போ அப்படியே கல்ஃபில் நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கு வந்துட்டு நான் வர்றேன். வர்த்தகம்லாம் வந்துட்டு முன்ன மாதிரி ஈஸியாக இல்லை அப்படின்னு வந்துட்டு நான் சொன்னேன்ல. ஹவுத்தீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமையிலேருந்து இப்போ இந்த சனிக்கிழமை வரைக்கும் மிகப்பெரிய தாக்குதலை வந்து அங்கே போ போயிட்டு இருக்கக்கூடிய வர்த்தக கப்பல்கள் மீது தொடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக அந்த வர்த்தக கப்பல்கள் வந்து யுனைடெட் கிங்டமோடது, அப்புறம் அமெரிக்காவோடது, இஸ்ரேலோடது. ஸோ இப்படி ஹவுத்தீஸ் நடத்தின அந்த தாக்குதலில் என்ன பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்றத வந்துட்டு நம்ம பார்க்கலாம். சனிக்கிழமை வந்து என்ன ஒரு விஷயம் தெரிய வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹவுத்தீஸ் வந்து பிரிட்டன் நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வச்சிருக்கக்கூடிய ஒரு கப்பல் ஆண்ட்ரோமெடா ஸ்டார் அப்படின்ற ஒரு கப்பல் மீது வந்துட்டு தாக்குதல் நிகழ்த்துறாங்க. அந்த கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் டேங்கர் அது. அந்த கப்பல் வந்து ரஷ்யாவிலேருந்து இந்தியாவுக்கு வந்துட்டு ஆயில் கொண்டு வந்துட்டு இருந்த கப்பல். ஸோ அந்த கப்பல் மேலே இவங்க நடத்தின தாக்குதலில் கப்பலுக்கு பெரிய சேதம் எதுவும் ஏற்படலை. அந்த கப்பல் வந்து டெஸ்டினேஷனை வந்துட்டு ரீச் இப்போ ஆயிருக்கும். ஸோ ஆனாலும் ஒரு ஆயில் டேங்கரை பிரிட்டன் வச்சிருக்கிறது அப்படின்றது வந்து இவங்க கண்டறிஞ்சு ஒரு விஷயத்தை வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இதில் இங்கே ஒரு என்ன ஒரு கேள்வி எழுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பிரிட்டனோட ஒரு கப்பல் வந்து ரஷ்யாவினுடைய ஆயிலை இந்தியாவுக்கு கொண்டு வருது. இவங்க தானே ரஷ்யா மீது சாங்ஷன்ஸ் அதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பாருங்க, பணம் விஷயம் அப்படின்னு ஒன்று வந்துட்டா அவங்க வந்து அவங்க அவங்க தொழிலை தான் வந்துட்டு பார்ப்பாங்க. சரி, இப்போ ஹவுத்தீஸ் வந்து சனிக்கிழமை இந்த தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்களா? வெள்ளிக்கிழமை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேலினுடைய எம்எஸ்சி டார்வின் அப்படின்ற ஒரு கப்பல் மீது வந்து அவங்க தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. அதில் அந்த கப்பலுக்கு பெரிய சேதம் எதுவும் வந்துட்டு ஏற்படலை. வியாழக்கிழமை அமெரிக்காவினுடைய ஒரு வர்த்தக கப்பல் மெர்ஸ்க் யார்க்டவுன் அப்படின்ற கப்பல் மீது தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. அப்புறம் இஸ்ரேலினுடைய வர்த்தக கப்பல் எம்எஸ்சி வீரா க்ரூஸ் அப்படின்ற கப்பல் மீது தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. இந்த வியாழக்கிழமை நிகழ்த்தின இந்த தாக்குதலில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய வார்ஷிப்ஸ் வந்துட்டு டிஃபெண்ட் பண்ணியிருக்கு இந்த ரெண்டு வர்த்தக கப்பலையும். அதனால அந்த மிசைல் வந்து கப்பலை வந்துட்டு ரீச்சே வந்துட்டு ஆகலை. ஸோ இப்போ இந்த கடந்த மூன்று நாட்களில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கப்பல்களை ஹவுத்தீஸ் வந்து குறி வச்சு அடிப்பதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இதில் பெரிய சேதம் எதுவும் ஏற்படலை. இருந்தாலும் ஒரு பெரிய அச்சுறுத்தல் அப்படின்றது இப்போ இருக்குது. கல்ஃபில் வந்துட்டு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இருக்குது. அதில் அமெரிக்காவினுடைய ஒரு ரீப்பர் ட்ரோனை எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனையே வந்து ஹவுத்தீஸ் வந்து சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க. அதை அமெரிக்கன் மீடியாவும் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து எப்போ நடந்ததுன்னா இந்த சனிக்கிழமை. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ட்ரோன், அமெரிக்காவினுடைய எம்கியூ நைன் மூணாவது ட்ரோனை வந்து ஹவுத்தீஸ் சுட்டு வீழ்த்துவது. ஹவுத்தீஸ் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஏமன்ல அவங்களுடைய ஏர் ஸ்பேஸில் அந்த ட்ரோன் வந்துட்டு பறந்துட்டு இருந்தது, எங்களுடைய சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலின் மூலமாக சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன்ஸ் வந்துட்டு உலகத்திலேயே ரொம்ப அட்வான்ஸ்டான அதிநவீனமான ட்ரோன். ரொம்ப ஒரு உயரம் உயரத்தில் வந்துட்டு பறக்கும், ஐம்பதாயிரம் அடிக்கு மேலே வந்துட்டு பறக்கும், பெரிய அளவுக்கு ஏரியா வந்துட்டு இதனால சர்வேலன்ஸ் பண்ண முடியும் அப்படி இப்படின்லாம் வந்துட்டு சொல்கிறாங்க. நம்மளும் இந்த ட்ரோன் வாங்குவதற்கான இந்த வேலையில் வந்துட்டு ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஒரு இனிஷியல் அக்ரிமெண்ட் வந்துட்டு போட்டாச்சு. ஆனால் பாருங்கள், ஹவுத்தீஸ் வந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸாலேயே இந்த ட்ரோனை கண்டறிஞ்சு சுட்டி வீழ்த்த முடியுது. அப்படி இருக்கிறப்போ நம்ம இந்த ட்ரோனை வந்துட்டு நம்ம வாங்குகிறோம். இந்த ட்ரோனை அப்போ நம்ம ஒரு வார் டைமில் யூஸ் பண்ண முடியாது. ஒரு வார் டைமில் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக பாகிஸ்தானினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், சைனாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்த ட்ரோனை கண்டிப்பாக சுட்டு வீழ்த்தும். ஹவுத்தீஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு செகண்ட் ஹேண்ட் ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே அதை பண்ண முடியுது அப்படின்னா கண்டிப்பாக பாகிஸ்தானினுடைய சீனாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துட்டு இதே ஈஸியாக சுட்டு வீழ்த்திடும் நண்பர்களே. அதுதான் ஃபைட்டர் ஜெட்ஸுக்கும் ட்ரோன்ஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம். ட்ரோன்ஸ் வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா சொல்லலாம், ஆனால் ஒரு ஆக்டிவ் காம்பேட்டில் அதனுடைய டெத் ரேட் அப்படின்றது ரொம்பவே வந்துட்டு அதிகமாக இருக்கும். மேபி அமெரிக்காவினுடைய அந்த ட்ரோனை நம்ம வாங்குறோம்ல, அதை வந்து நம்ம சர்வேலன்ஸுக்கு மட்டும் நம்மளுடைய ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே பயன்படுத்துறதுனா மட்டும் வந்துட்டு நம்ம பெரிய அளவுக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து கடல் பகுதியில் நேவி யூஸ் பண்ணுறதுக்கு வேணால் வந்துட்டு நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரோன் வந்துட்டு பெரிய அளவுக்கு வாங்குவதற்கு நம்ம வந்து நிறையா சூசைட் ட்ரோன்ஸில், அப்புறம் உள்நாட்டில் நம்ம தயாரிக்கக்கூடிய அந்த சர்வேலன்ஸ் ட்ரோன் ப்ராஜெக்ட்டுக்கு வந்துட்டு நம்ம பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ட்ரோனினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் டாலர். இப்போ சுட்டு வீழ்த்தப்பட்ட அந்த ட்ரோனினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பது மில்லியன் டாலர். இது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். என்னை கேட்டால் அமெரிக்கா கிட்ட இந்த ட்ரோன் வாங்குவது தேவையில்லை அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். இந்தியன் ஆர்மிக்கும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கும் வந்துட்டு தேவையில்லை, நேவிக்கு வேணால் வந்துட்டு வாங்கிக்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள் நண்பர்களே. சரி, அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மாலத்தீவு ஒரு பெரிய தவறை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக நம்மளுக்கு ஒரு பெரிய பின்னடைவு மாலத்தீவு விஷயத்தில் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. வெளிப்படையாக வந்துட்டு பேசுவோம். சீனாவினுடைய உளவு கப்பல் ஜியாங் யாங் ஹாங் த்ரீ அது வந்து ஆல்ரெடி மாலத்தீவுக்கு வந்து மாலத்தீவு துறைமுகத்தில் வந்துட்டு இருந்து பிப்ரவரி மாதத்துலேருந்தே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து நம்மளுடைய இந்திய பெருங்கடலில் இந்தியாவை சுற்றி தான் வந்துட்டு சர்வேலன்ஸில் வந்துட்டு ஈடுபட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ அந்த கப்பல் வந்து கடைசியாக சீனாவுக்கு கிளம்பி போகுதா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருப்பி கிளம்பிட்டு திருப்பி மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு போர்ட்டில் வந்துட்டு அந்த கப்பல் வந்து டாக் செய்யப்பட்டிருக்கு. ஸோ நிரந்தரமாக இவன் இங்கேயே படுத்துட்டான் சார் அப்படின்ற மாதிரி, இந்த வடிவேல் காமெடியில் சார் தூங்கிட்டார் சார் அப்படின்ற மாதிரி இங்கேயே அந்த கப்பலை வந்து பெர்மனண்ட்டாக டெப்ளாய் பண்ணுவதற்கு சீனா வந்து திங்க் பண்ணுறாங்களா? இந்த முறை எதற்கு சீனாவினுடைய கப்பல் திருப்பி வந்தது, சர்வேலன்ஸ் முடிச்சிட்டு திருப்பியும் வந்துட்டு எதுக்கு மாலத்தீவில் வந்து டாக் செய்கிறாங்க அப்படின்ற அந்த கேள்விக்கு மாலத்தீவு ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்துட்டு கொடுக்கல. எதனால் திருப்பி அந்த கப்பல் வந்தது எதுவுமே வந்துட்டு அவங்க சொல்லலை. ஸோ பெர்மனண்ட்டாக ஒரு பேஸை வந்து மாலத்தீவில் சீனா வந்து எடுத்துக்கிட்ட மாதிரி தான் வந்துட்டு தெரியுது நண்பர்களே. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். நம்மளுடைய மிசைல் ஆக்டிவிட்டியை ட்ராக் பண்ணுவதற்காக நிரந்தரமாக அவங்க எங்கள் ஒரு கப்பலை வந்து டெப்ளாய் பண்ண மாதிரி வந்துட்டு இருக்கு. இதுலேயும் இந்த ஜியாங் யாங் ஹாங் த்ரீ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனா வச்சிருக்கக்கூடிய உளவு கப்பல்கள்லேயே ரொம்ப பெருசு. கிட்டத்தட்ட நாலாயிரம் டன் வெசல் வந்து அவங்ககிட்ட வேற எந்த ரிசர்ச் ஷிப்புமே வந்துட்டு இல்லை, எல்லாமே இதோட எடை கம்மி தான். ஸோ இதன் மூலமாக வந்து இந்த ரிசர்ச் ஷிப்பின் மூலமாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிசைல் ஆக்டிவிட்டிஸ் வந்து ட்ராக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் மெயினாக அதனுடைய ரோல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த சீ கரண்ட், அப்புறம் வந்து சீ பெட் வந்துட்டு எப்படி இருக்குது, சலைனிட்டி வந்துட்டு எப்படி இருக்குது, நீர்மூழ்கி கப்பல் போகக்கூடிய அந்த பாதை எந்த இடம் வந்துட்டு சரியாக இருக்கும், எந்த இடத்துல ஆழம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்டர் வாட்டர் ஆக்டிவிட்டீஸை அது சம்மந்தமான ஆய்வுகளை பண்ணுவதற்கு தான் இந்த கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் மிசைல் ட்ராக்கிங்கும் பண்ண முடியும், அதை வந்து உளவு பார்க்க முடியும் அப்படின்ற இன்னொரு விஷயத்தையும் வந்துட்டு சொல்கிறாங்க நண்பர்களே. மெயினாக சீனா வந்து இந்த கப்பலை இந்தியாவினுடைய மிசைல் ஆக்டிவிட்டீஸை ட்ராக் பண்ணுவதற்கு தான் அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றது நம்ம எல்லாரும் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ உங்களுடைய கருத்துக்களை இந்த விஷயம் சம்மந்தமாகவும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். இனிமேல் மாலத்தீவு வந்துட்டு எப்படிப்பட்ட நடவடிக்கை வந்துட்டு எடுப்பாங்க? ஏன்னா அங்கே வந்து ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட் வந்துட்டு வந்துருச்சு. நம்ம எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ இறுதியாக இஸ்ரேல் காசா அந்த பிரச்சனையோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இப்போ இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அரிதாக ஒரு சீஸ்ஃபயர் ப்ரொபோசலுக்கு ஓகே சொல்லியிருக்கிறாங்க. ஹமாஸ் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, அதை வந்து இப்போ இஸ்ரேல் கன்சிடர் பண்ணி ஈஜிப்டுக்கிட்ட வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஹமாஸ் சொல்லியிருக்கிறத இஸ்ரேல் கன்சிடர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னாலே வந்துட்டு அது ஒரு பெரிய விஷயம். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு சஸ்டைனபிள் பீஸ் வந்துட்டு வரும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் சீஸ்ஃபயரு, ஒரு இருபது நாள் சீஸ்ஃபயர் அப்படின்ற மாதிரி தான் ஒரு குறிப்பிட்ட நாள் கணக்கு வச்சு தான் அதில் இத்தனை பிணை கைதிகளை வந்துட்டு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு இருந்தது. ஆனால் தொடர்ச்சியாக இதற்கப்புறம் ஒட்டு மொத்தமாக இந்த பிரச்சனையே வேணாம்ப்பா, இந்த மோதல் அப்படின்றது வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு சீஸ்ஃபயர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி கூறப்படுது. ஹமாஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இஸ்ரேல் வந்து ஈஜிப்ட்கிட்டே என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத நாங்கள் விசாரிச்சுட்டு அது சம்மந்தமாக வந்துட்டு நாங்கள் படிச்சுட்டு இந்த டாக்குமெண்ட்லாம் வந்துட்டு நாங்கள் படிச்சுட்டு அதுக்கடுத்து வந்துட்டு நாங்கள் டீலுக்கு வந்துட்டு நாங்கள் நாங்கள் ஓகே சொல்லுவோம் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த டீலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி மூணு இஸ்ரேலி ஹாஸ்டேஜஸை ஹமாஸ் வந்து விடுவிப்பாங்க. ஸோ மீதி இருக்கக்கூடிய ஹாஸ்டேஜஸ் என்ன அப்படின்றது வந்துட்டு தெரில, எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து தெரில. ஆனால் இந்த ரிலீஸ்க்கு அப்புறமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேலினுடைய அந்த மிலிட்ரி ஆக்டிவிட்டி பெரிய அளவுக்கு வந்துட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு கூறப்படுது. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அதே மாதிரியே வந்துட்டு இருக்கும் நண்பர்களே. ஸோ இப்படிப்பட்ட ஒரு டீல் வந்து வருமா? இஸ்ரேல் வந்து முழுமையாக வந்து இதை இதற்கு வந்துட்டு ஒத்துழைப்பாங்களா? ஃபைனலாக வந்துட்டு என்ன நடக்கும் அப்படின்றது வந்துட்டு தெரில. ஏற்கனவே நிறையா தடவை வந்து அமைதி ஒப்பந்தம் வர்ற மாதிரி வந்து அப்படியே வந்துட்டு முடிஞ்சு போச்சு. ஸோ பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அமெரிக்கா அப்புறம் வந்து மேற்கத்திய நாடுகள் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாடுகள் நாடுகள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹமாஸ் கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து அன்கண்டிஷனலி அங்கே இருக்கக்கூடிய அந்த பிணை கைதிகளை வந்து ரிலீஸ் பண்ணுங்க, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, அவங்களே ஏன் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இஸ்ரேல் என்ன செய்கிறாங்க செய்யலை அப்படின்றதெல்லாத்தையும் விடுத்துட்டு நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரிலீஸ் பண்ணணும், அவங்க வந்து அப்பாவி பொதுமக்கள், நீங்கள் வந்து டேரெக்டாக அவங்களுடைய பிரச்சனையை நீங்கள் தனியாக வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ப்ரெஷர் வந்துட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் அதெல்லாமே வந்து ஹமாஸ் கேட்காம அந்த பிணை கைதிகளை வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஹமாஸ்க்கு வந்துட்டு தெரியும், பிணை கைதிகளை வந்துட்டு அனுப்பிச்சிட்டா இஸ்ரேல் வந்து ஒட்டு மொத்தமாக நம்மளை போட்டு புரட்டி எடுத்துருவாங்க, நம்ம மக்கள் இருக்கிறாங்க இல்லை அப்படின்றதெல்லாம் பார்க்காம குண்டு மழை வந்துட்டு பொழிஞ்சிருவாங்க. ஸோ அதனால நம்ம எக்காரணத்தை கொண்டும் அவசரப்பட்டு இந்த பிணை கைதிகளை வந்துட்டு நம்ம ரிலீஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் ரொம்பவே தெளிவாக இன்டர்நேஷ்னல் ப்ரெஷருக்கு வந்துட்டு அடிபணியாமல் அப்படியே செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. வீடியோ பார்த்துமைக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ நீங்கள் நிறையா முக்கியமான விஷயங்கள் வந்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. மறக்காம இந்த விஷயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. ஜெய்ஹிந்த்.